கேட்காத கடனும் பார்க்காத வெள்ளாமையும் வீடு வந்து சேராதும்பாங்க. அந்த மாதிரி விவசாயத்தில் எப்படி வேலைகளை முன்கூட்டியே திட்டமிடுறது, பட்டத்தை தவற விடாமல் எப்படி பயிர் செய்யறது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையே அதுதான். ஒன்று மழை வந்துடுது, அப்படி இல்லைன்னா வெயில் வந்துடுது. இது ரெண்டுக்கு நடுவில் நடவுங்கிறது தேங்கப்படுது. அது காய்கறியாக இருக்கலாம், நெல்லாக இருக்கலாம், எல்லாத்துக்கும் இருக்கலாம். நம்ம இப்போ அது குறித்து இந்த காணொலியில் முழுமையாக பார்ப்போம். மரங்கள் மூலமாக நம்ம நிலத்தை எப்படி வளப்படுத்துறதுங்கிறது குறித்தும், வெளியீடு பொருட்கள் இல்லாமல் நம்மளுடைய நிலங்களை எப்படி வளப்படுத்துறது குறித்தும் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்கலாம். இந்த காணொலி யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா, எப்படி இயற்கை விவசாயம் பண்ணுறது, அதுவும் தற்சார்பாக பண்ணுறது அப்படிங்கிறவங்களுக்கும், இப்போ விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த காணொலி பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக வேலிகளில் மரம் நட்டா விளையாதுன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த காணொலி முழுமையாக பயனுள்ளதாக இருக்கும். காணொலியை முழுமையாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. வணக்கம், நான் உங்கள் தாயகம் விஜய். தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். நம்மளுடைய நிலத்தை வளப்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப குறிப்பாக நிலத்துல தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்துன்னு சொல்லக்கூடிய அனைத்து சத்துக்களுமே இருக்கணும். இதோடைய அளவுகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கணும் அப்படிங்கிறோம். அப்போ நம்ம இயற்கை விவசாயம் பண்ணும்போது நம்ம நிலத்தை வெளியிலேருந்து இடுபொருட்களை இல்லாமலே நம்ம நிலத்தை எப்படி வளப்படுத்துறது அப்படின்னா மரங்கள் தான் நமக்கான வரம். அதை இந்த காணொலியில் முழுமையாக பார்க்கலாம். மரங்கள் தான் நமக்கான வரம்னு சொல்கிறோம் அப்படின்னா இந்த மரங்கள் இயற்கையில் கொடுக்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான படைப்பு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வேலி ஓரங்களில் டிம்பர் மரங்கள் அப்புறம் பழ மரங்களும் நடவு செஞ்சுருக்கிறோம். அந்த மரங்களை வருடந்தோறும் கார்த்திகை மாதத்துக்கு முன்னாடி கவாத்து செய்வோம். அந்த கவாத்து செஞ்சு அந்த நிலத்துல அந்த இலைதழைகளை பரப்புவோம். அதை தான் இப்போ நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். என்னென்ன மரங்கள் நடவு செஞ்சுருக்கிறோம், எந்த மாதிரியான தழைச்சத்துக்களை நிலத்துல சேர்க்கணுன்ட்டு. நம்ம ஒரு உணவு காடு வடிவமைச்சிருக்கிறோம். நிறைய காணொலிகளில் இதை பற்றி பதிவிட்டிருக்கிறோம். உணவு காடு அப்படின்னா வெயில் காலங்கள்லையும் நமக்கு உணவு தரக்கூடிய பழ மரங்களை தொடர்ச்சியாக நடவு பண்ணுறது. அது நமக்கு உணவும் கொடுக்கும், ஒரு வகையான வருமானமும் கொடுக்கும் அப்படிங்கிறது தான். இதில் நம்ம பண்ணியிருக்கிறது இது ஒரு புதுமையான மெத்தடு. நிறைய நபர்கள் செஞ்சுருக்கிறாங்க. இருந்தாலும் நம்மளுடைய அனுபவங்களில் சிந்திச்சு ஒரு சில மரங்களை நடவு செஞ்சுருக்கிறோம். இப்போது நம்ம நிலத்தை எப்படி எளிமையாக வளப்படுத்துறது அப்படின்னு யோசிக்கும் போது நிறைய தாவர கழிவுகள் தேவை. அப்போ இந்த தாவர கழிவுகளுக்காக நம்ம எங்கே போகிறது அப்படின்னு பார்த்தா வெளியிலிருந்து அதுக்கு தனியாக வாகனங்களை வச்சு வெட்டி இலதலைகளை கொண்டுட்டு வந்து சேர்க்க முடியாது இல்லையா? அப்போ நம்ம யோசிச்சது என்னன்னா, நம்மளுடைய வரப்பு ஓரங்களில் வேலிகளில் மரங்கள் நட்டு அந்த மரங்களை அறுவடை செய்து தான். இப்போ அந்த மரங்கள்லாம் நட்டு 3-4 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இப்போ இது பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் நடவு செஞ்சுருக்கிறோம், முருங்கை மரம் நடவு செஞ்சுருக்கிறோம், தென்னை நடவு செஞ்சுருக்கிறோம், செம்மரம் நடவு செஞ்சுருக்கிறோம், அதிலே இந்த மகோகனி நடவு செஞ்சு இந்த மரங்கள் எல்லாமே இந்த வேலி ஓரங்களில் நடவு செஞ்சுருக்கோம். அப்போ இதெல்லாமே வளர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய இலதலைகளை கொடுக்கும். அப்போ மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரத்திலிருந்து மட்டும் 300 கிலோ 400 கிலோ அளவுக்கு இலைச்சத்துக்கள் எடுக்க முடியும். இலைகள் வந்து கிடைக்கும். அப்போ அது எல்லாத்தையும் நம்மளுடைய நிலத்துல வருடந்தோறும் கார்த்திகைக்கு முன்னாடி பயிர் செய்யும் போது இந்த மாதிரி மழைக்கு முன்னாடியே இலைகளை வெட்டி நிலத்துல பரப்புகிறோம். இப்போ நிலத்துல பரப்பும் போது இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா முருங்கை மரங்களை கவாத்து பண்ணி அந்த இலை தழைகளை அப்படியே பரப்பியிருக்கிறோம்.
இது பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தோட இலதலைகளை அப்படியே சுற்றிலும் வெட்டி கழித்து பரப்பியிருக்கோம். இந்த மாதிரி இலதலைகளை நிலத்துல பரப்பும் போது தாவர கழிவு, விலங்கு கழிவு ரெண்டும் சேரும்போது நிலத்துல வளமாயிருது. அப்போ வளமாயிருச்சுன்னா நீங்கள் அடுத்து பண்ணக்கூடிய விவசாயங்கிறது ரொம்ப சிறப்பாகவே வளரும். அப்போ இடம் விடாமல் இலைகளை பரப்புகிறோம். பரப்பிட்டு இப்போ இதுக்கு நீங்கள் தாவர கழிவு போட்டீங்க, விலங்கு கழிவு உங்கள்கிட்ட குப்பை இருக்குது அப்படின்னா குப்பைகளை கொண்டுட்டு வந்து பரப்பிக்கலாம். குப்பை இல்லை அப்படின்னா நீங்கள் தொடர்ச்சியாக இடுபொருட்கள் பயன்படுத்துறது மூலமாக பயன்படுத்திக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நாவல் மரத்தோட இலைகள். இப்போ நாவல் மரம் வரப்பு ஓரத்தில் வச்சுருக்கிறோம், அதை வெட்டிட்டு வந்து இங்கே உள்ளே பரப்பி வச்சுருக்கிறோம். அதுக்கடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா வேப்ப மர இலைகள், இதெல்லாமே வேப்ப மரத்தோட இலைகள். நம்ம நிலத்துல ஓரத்தில் ஒரு பெரிய வேப்ப மரம் இருக்குது. இந்த வேப்ப மரத்தை வெட்டி அதை வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய கிளைகள் எதெல்லாம் நிலத்துல நிழல் தரக்கூடிய அளவுக்கு பரவி இருக்கோ அந்த மாதிரி கிளைகளை மட்டும்தான் அகற்றுறோம். ஒரு காணொலியில் பார்க்கும்போதே ரொம்ப தெளிவாக தெரியும். அப்போது இயற்கை கொடுத்ததை திருப்பி கொடுங்கிற மாதிரியான கான்செப்ட் தான். இயற்கைகிட்ட ஒரு மிகப்பெரிய பண்பு இருக்குது. நீங்கள் எதில் பார்த்தீங்கன்னாலும் ஒரு பூவில் இருக்கக்கூடிய தேனாக இருக்கலாம். அப்போ அந்த பூ வந்து அந்த தேனி பூவை தேடி போகுது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அதுக்கு தேனி தேவை. அப்போ அந்த பூவுக்கு என்ன தேவை? மகரந்தம் நடக்கணும். அது மூலமாக அது தன்னுடைய தலைமுறைகளை உருவாக்கணும். அப்போ அதே மாதிரி தான் இயற்கை. இங்கே இருக்கக்கூடிய மரங்களையும் வளங்களையும் நம்ம எப்படி ரொம்ப சிறப்பாகவும் செழிப்பாகவும் பயன்படுத்துகிறோங்கிறதுல தான் இந்த கருத்துக்களே இருக்குது. அதை எப்படி நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நிலத்துக்கு தேவையான தழைச்சத்துக்களை நிலத்திலிருந்தே உற்பத்தி செய்கிறோம். நீங்கள் கனவு கூட காண முடியாது இந்த அளவுக்கு தழைச்சத்துக்களை நிலத்துல சேர்க்க முடியுமான்னு. பல டன் இந்த மாதிரியான மரங்கள்ல இருந்து மட்டும் அறுவடை செஞ்சு நிலத்துல சேர்க்க முடியும். அப்போ வேலி ஓரங்களில் டிம்பர் மரங்களும் சரி பழ மரங்களும் சரி கண்டிப்பாக நடவு செய்யுங்க. டிம்பர் அப்படின்னா மற்ற நிலத்துக்காரவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் நேராக மேல் நோக்கி வளரக்கூடியது. பார்த்தீங்கன்னா நிலத்துக்குள்ளவே டிம்பர். இது வந்து ஒரு சோதனை முறையில் நடவு செஞ்சுருக்கிறோம். தோதகத்தி மரம், அதாவது ஈட்டி மரம்னு சொல்லுவோம் இல்லையா, ஆங்கிலத்தில் ரோஸ்வுட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி செஞ்சுருக்கோம். அதையுமே நம்ம கவாத் பண்ணிக்குவோம். வேங்கை மரத்தோட கழிவுகள் அனைத்தையுமே கவாத் பண்ணி நிலம் முழுவதும் இந்த மாதிரி பரப்பிடுவோம். இலதலைகளை பரப்பிட்டோம் அப்படின்னா உழவு செய்வோம். இப்போ இங்கே நடந்திருக்கு பாருங்க, இந்த தான் நம்ம இப்போ இவ்வளோ நேரமாக சொல்லிட்டு இருக்கக்கூடிய கான்செப்ட். இப்போ இது விலங்கு கழிவு. இப்போ நம்ம இங்கே மாடு சாணம் போட்டிருக்கு இல்லையா, இங்கே மாடு மேய்க்கிறோம். மாடு மேய்க்கும் போது அதோடைய கழிவுகள் இங்கே கிடக்கும். இப்போ இது நிலத்துக்கு உரமாக மாறிடும். அங்கே இருக்கக்கூடிய தாவர கழிவு, விலங்கு கழிவு ரெண்டையும் சேர்த்து அங்கே நுண்ணுயிர்களும் சரி அங்கே இருக்கக்கூடிய எறும்புகள் எல்லாம் அதோடைய வேலை செய்யும். இந்த நிலத்துல நல்லா கவனிக்கணும், அரை அடிக்கு கீழே தான் செம்மண் இருக்கு. ஆனால் இங்கே பார்த்தீங்களா மேலேயே செம்மண் இருக்கு. எப்படி மேலே செம்மண் வருது? இங்கே நல்லா கவனிச்சா தெரியும். இந்த நிலத்துல அரை அடிக்கு கரிசல் மண் தான் இருக்கு. அதான் இங்கே மேலே சாணமும் ஒரு தாவர கழிவும் தான் கிடக்கு. ஆனால் செம்மண் மேல் நோக்கி வந்துருச்சு. எப்படி? அப்போ இந்த பூமியில உயிர்த்தன்மைங்கிறது இருக்கு. அப்ப அந்த உயிர்த்தன்மைங்கிறது நுண்ணுயிர்கள் வேலை செய்யுது, உயிரினங்கள் வேலை செய்யுது, கரையான் வண்டு போன்றவை வேலை செய்யுது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கரையான் கூடு கட்டியிருக்கு. இந்த இலைதலைகள் எல்லாம் மக்க தொடங்கிருச்சு. இதுல எல்லாம் இப்போ கரையான் கூடு கட்டியிருக்கு.
இப்போ இதெல்லாம் இந்த கரையான். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கரையான் எடுத்துகிட்டு வந்திருக்க மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா மேல் மண் இந்த கழிவுகிட்ட. அப்போ இதெல்லாமே மேல் மண், இதெல்லாமே கரிசல் மண். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது எடுத்துக்கக்கூடிய செம்மண். இதுதான் இங்கே நடக்கும். அப்போ இந்த செம்மண் எடுக்கிறதோட மட்டும் இல்லை, இது எடுக்கும் போது போடக்கூடிய தொலைகளில் அங்கே போய் என்ன தங்கும்? தண்ணி, நீரை சேமித்து வச்சுக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அதே கான்செப்ட் தான் நடந்திருக்கு. இலதலைகள் இருக்குது, அதை சுற்றி மேலே செம்மண் வந்திருக்கு. எங்கெல்லாம் விலங்கு கழிவு படுதோ, இப்போ இங்கே விலங்கு கழிவு கிடக்கு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அதே கான்செப்ட் தான் நடந்திருக்கு. இப்போ விலங்கு கழிவு இங்கே நடந்திருக்கு. அப்போ இங்கே நல்லா கவனித்து பார்த்தோம்னா இங்கே செம்மண்ணுக்கான வேலையே கிடையாது. இந்த நிலத்துல மேலே அரை அடியிலேருந்து முக்கால் அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரிசல் மண் தான் இருக்குது. ஆனால் எங்கேருந்து நமக்கு செம்மண் வருது? நிலத்துக்கு அடியிலேருந்து இங்கே உயிரினங்கள் மேலே கொண்டுட்டு வந்து போடுது. அப்போ இதுதான் நிலத்தை வளப்படுத்துறதுக்கு ரொம்ப எளிமையான முறை. சுற்றிலும் மரங்கள் நட்டோம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அதிலிருந்து இலைதலைகள் நமக்கு தேவைப்படும் போதெல்லாம் இந்த மாதிரி நிலத்தை வளப்படுத்துறதுக்கெல்லாம் தேவைப்பட்டுக்கும். அது போக அந்த மரம் நமக்கு மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும். 1 லட்சம் 2 லட்சத்துக்கு விற்க முடியுமா? செம்மரம் நட்டா ஆண்டுக்கு 1 கோடி அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம நடவு செய்யக்கூடிய மரங்கள் நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும். நமக்கு மர தேவை இருக்குது அப்படின்னா அதை அந்த மரம் மூலமாகவும், விரவு தேவை அப்படின்னா அதை மரம் மூலமாகவும், இலதலைகள் தேவை அப்படின்னா அதை மரம் மூலமாகவும், சத்துக்கள் தேவைன்னா எடுத்துக்க முடியும். இறுதியில் நமக்கு வீடு கட்டுறோமோ இல்லை ஒரு கட்டுமானத்துக்கு மரங்கள் தேவைனாலும் அறுவடை பண்ணிக்க முடியும். யாருக்கு மரத்தை வெட்டுறதுக்கான உரிமை இந்த உலகத்தில் இருக்குன்னா யார் மரங்களை நடவு செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான். இப்போ நாம் எதையுமே நடவு செய்ய மாட்டோம், நமக்கு வருமானம் மட்டும் வேணும், ஆண்டுதோறும் பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கணும், ஆனால் மரங்கள் மட்டும் நட்டக்கூடாது அப்படின்னா அது இங்கே வேலைக்கு ஆகாது. அப்போது நம்ம நிலத்துக்குள்ளேயும் இப்போ மரங்கள் நடுறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறோம். ஆரம்பத்தில் எங்கள் அப்பா கிட்ட வரப்பு ஓரங்களில் மரங்களை நடவு செய்யறதுக்கு நான் ஒரு ஆண்டு போராடினேன். மரம் நட்டா விளையாது தம்பி, அங்கே எதுவும் பயிர் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த மாதிரி போராட்டங்களை தாண்டி இல்லைப்பா அதிலிருந்தும் நம்ம ஒரு வருமானத்தை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அது நம்மளுடைய தேவைகளை நிறையா பூர்த்தி செய்யணும்னு சொல்லி இப்போ நம்ம விரவு தேவைகளை அதுதான் பூர்த்தி செஞ்சிட்ருக்கு. அப்போ அங்கேருந்து நம்ம மரங்களை ஓரங்களில் நடவு செஞ்சோம். கொஞ்சம் கொஞ்சமாக உணவு காடுக்கு ஒரு ஆண்டு போராடினேன். உணவு காடு நிலம் பூரா மரம் நட்டுட்டா நீ எங்கேருந்துப்பா பயிர் செய்வ, நீ சொல்லக்கூடிய காய்கறி எங்கே பண்ணுவ, தானியம் எங்கே பண்ணுவ அப்படின்னாரு. அப்புறம் அதை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக விலக்கி இப்போ நம்ம ஒரு உணவு காடு தயார் பண்ணிட்டோம். 3 ஆண்டுகள் ஆயிடுச்சு. பேட்ச் பேட்சாக உற்பத்தி பண்ணியிருக்கிறோம். இந்த உணவு காடு குறித்து நம்ம ஒரு காணொலி விளக்கமாக போடுவோம். என்னென்ன மரம் என்னென்ன இடைவெளியில் நடவு செஞ்சுருக்கோம், இது வெற்றியா இல்லை இது என்ன மாதிரி கான்செப்டில் நடவு செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத தனியாக பதிவு பண்ணுவோம். அப்போ அதிலேருந்து போராடி நம்ம அடுத்து உணவு காடை ஒரு 2 ஆண்டாக போராடி திரும்ப உணவு காடுக்கும் அனுமதி வாங்கி அதையுமே நடவு செஞ்சுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த வருஷமும் நம்ம நிலத்துக்கு தேவையான தாவர கழிவை நிலத்திலே தான் உற்பத்தி பண்ணுறோம். ரொம்பலாம் இல்லை, ஒரு வாரம் தான் இந்த பச்சை இலையில இருக்கக்கூடிய பச்சை தன்மை கூட மாறல பாருங்க. வெறும் ஒரு வாரம் 6லேருந்து 5 நாட்கள் தான், ஒரு வாரம் கூட முழுமையா இல்லை. ஆனால் இங்கே வேலை செய்யறத பாருங்க. இதுதான் ஒரு வளமான மண்ணுக்கான எடுத்துக்காட்டு. நம்மாழ்வார்கிட்ட கேட்கும்போது ஒரு வளமான மண்ணை எப்படியா தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு கேட்கும்போது நம்மாழ்வார் ரொம்ப எளிமையாக சொன்னாராம், நிலத்துல ஒரு இலை விழுது அப்படின்னா அந்த இலை தண்ணி ஈரப்பதம் பட்ட உடனே மக்கறதுக்கான வேலைகளை தொடங்கணும். அங்கே நுண்ணுயிர்கள் வேலை செய்யணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மண் வளமான மண்ணாக இருக்கும் அப்படின்னு. இப்போ அந்த மாதிரி தான் நிலத்துல இலைதழைகள் விழுகுது அப்படின்னா அங்கே ஈரப்பதம் படுது அப்படின்னா உடனே அங்கே என்ன வேலை செய்யும், நுண்ணுயிர்கள் அந்த இலைகளை சிதைக்கிறதுக்கான வேலைகளை, அந்த கழிவுகளை சிதைக்கிறதுக்கான வேலைகளை கரையானோ பூச்சியோ புழுவோ ஏதோ ஒரு வேலையை அங்கே தொடங்கிரும். அந்த மாதிரி தான் நம்ம நிலத்துல போடுற கழிவுகளை சிதைக்கிறதுக்கு இங்கே எதுவும் இல்லை அப்படின்னா மிகப்பெரிய சிரமமாயிரும். அங்கே சிதைக்கிறதுக்கான வேலைகள் நுண்ணுயிர்கள் தான் செய்யும். இதை நம்ம ரசாயனம் போட்டு கெடுக்காம தொடர்ச்சியாக உற்பத்தி செய்யணும் அப்படிங்கிறதான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கு. பல வகையான இலைகள், ஒரே வகையான இலை தேக்கு அப்படின்னா முழுமையாக தேக்கு போட்டு பரப்பிடக்கூடாது. அப்போ எல்லா வகையான இலைகளும் நம்ம நிலத்துல சேரணுங்கிறதுக்காக தான் மரங்களையும் நம்ம உயிர்வேலி மாதிரிங்கிற கான்செப்ட்ல மரங்களையும் நிறைய நடவு செஞ்சிருக்கிறோம். நிறைய வகையான மரங்களையும் நடவு செஞ்சிருக்கிறோம். அப்போ ஒரு ஒரு இலையிலையும் ஒரு ஒரு சத்துக்கள் தாதுக்கள் இருக்கும். அப்போ எல்லா இலையிலையும் ஒரே சத்துக்கள் இருக்கு அப்படிங்கும்போது நிறைய சேர்த்தோம் அப்படின்னா அங்கே ஒரு கார அமிலத்தன்மை வேறுபாடு நடக்கும். அந்த மாதிரி நடக்கும்போது நமக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும். அப்போ எல்லா இலைகளையுமே கலந்து நம்ம நடவு செய்யும் போதும் சரி, விதைக்கும் போதும் சரி, அங்கே மண்ணில் சத்துங்கிறது நிலைநாட்டப்படும். அதுதான் இங்கே மிகப்பெரிய கான்செப்ட். நம்ம அந்த முறையில தான் நிறைய வகையான இலைகள். இப்போ பார்த்தீங்கன்னா தேக்கு மட்டும் கிடையாது, அதிலே செம்மரம் இலைகளும் கலந்துருக்கிறோம், வேங்கை மர இலைகள் கிடக்கு, தோதகத்தி இலைகள் கிடக்கு, கொய்யா இலைகள் கிடக்கு, வேப்ப இலைகள் கிடக்கு. இந்த மாதிரி எல்லா இலைகளுமே கலந்து போடும்போது இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மரத்தோட இலைகள் கலந்து போடும்போது சத்துகள் வந்து அதிகமாக கிடைக்கும், தலைச்சத்துகள். உங்கள் நிலமும் இருக்குது, உங்கள்கிட்ட நிலம் இருக்குது அப்படின்னா வேலிகளில் மரம் நடுறதை தவிர்க்காமல் நடுங்க. இந்த மாதிரி ஆண்டுக்கு ஒரு முறை நீங்கள் கவாத்து மட்டும் பண்ணுனா போதும், உங்களுக்கு தேவையான அத்தனை தலைச்சத்துகளுமே உங்களுடைய நிலத்திலிருந்து உங்களுக்கான மண்ணே உற்பத்தி பண்ணி கொடுத்துரும். இப்போ இந்த நிலத்துல படர்ந்திருந்த சுரக்காய், ஏற்கனவே சுரக்காய் பற்றி காணொலி போடும்போது சொல்லியிருந்தோம். இந்த சுரக்காயெல்லாம் இன்னைக்கு இதை உழவு ஓட்ட போகிறோங்கிறதுனால இதிலிருந்து அறுவடை பண்ணி வச்சிருக்கிறோம். பிஞ்சுகளையும் சரி நற்றுகளையும் சரி அறுவடை பண்ணி வச்சிருக்கிறோம். இதில் நம்ம பீர்க்கங்காயை பற்றி ஒரு காணொலி போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட நிறைய பேர் விரும்பி பார்த்த காணொலியாக இருக்குது. இதோ நுரை பீர்க்கங்காய், ஒரே செடியில் கிட்டத்தட்ட பிஞ்சுகள் மட்டும் நெற்றுகள் தனியாக அறுவடை பண்ணி வச்சிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா சுரக்காய். சுரக்காயிலே இது ஒரு அற்புதமான ரகம், நல்லா இருக்கும். இது வந்து பிஞ்சு, இதோடைய பெரிய ரகம் இப்போ நம்ம பார்ப்போம். அதுவும் அறுவடை செஞ்சு வச்சுருக்கோம் விதைக்காக. அடர் பச்சையாக இருக்கக்கூடியது, சுவை நல்லா இருக்கக்கூடியது, சதைப்பற்று அதிகமாக இருக்கக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஞ்சு, நிலம் உழவு ஓட்ட போகிறோங்கிறதுனால அறுவடை பண்ணிட்டோம். இது குண்டு சொரை, சுரக்காய்கள், அப்புறம் நுரை பீர்க்கங்காய். நுரை பீர்க்கங்காயோட விதைகளும் அறுவடை பண்ணி வச்சுருக்கிறோம். இதில் அறுவடை பண்ண அந்த பெரிய சொரக்காய் இது பார்த்தீங்கன்னா டக்குன்னு பார்க்குறவங்க இதை சொரக்கான்னு சொல்ல மாட்டாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். இதோட நெற்றுகள் இந்த காம்பு பகுதி நல்ல செடியிலிருந்தே காஞ்சிருச்சு. அதனால் இதை அறுவடை பண்ணிட்டோம். அறுவடை பண்ணதுக்கப்புறம் இந்த காய் வந்து இப்படியே இருக்கும். இப்படியே இருந்துச்சுன்னா உள்ளே இருக்கக்கூடிய நீர் வற்றும். நீர் வற்றணுன்னா அந்த விதைகள் அதிலிருந்து எடுக்கக்கூடிய நீரை எடுத்து நல்லா தேர்ச்சி ஆகும். தேர்ச்சி ஆனதுக்கப்புறம் அந்த விதைகள் நமக்கு ரொம்ப தெளிவாக கிடைக்கும். அதை நம்ம நடவு செஞ்சுக்க முடியும். இப்போ இது பார்த்திங்கன்னா காஞ்சிக்கிட்டு இருக்குது, மேலேருந்து காயுது. இப்போ இது மாதிரி தான் காயும். இந்த மாதிரி நெற்றுகளாக மாறிடும். இந்த மாதிரி நிறைய சொரக்குடுவைகள் உள்ள நம்ம அறுவடை பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ இது எல்லாமே எதுவுமே ஒரு விதை கூட நம்ம விதைக்க கிடையாது, அதுதான் உண்மை. இதெல்லாமே இந்த நிலத்துல கடலை போட்டிருந்தோம், ஊடு பயிராக வளர்ந்து அதுவே காய்ச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மரத்தை ஆக்கிரமித்து படர்ந்துருக்கு சொரக்காய்கள். கவனிக்க முடியுதுங்களா? எல்லாமே சொரக்காய் தான். அந்த தென்னை மரத்துக்கு இது பாதிப்பு கொடுக்கும் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. தென்னை மரம் அது பாட்டுக்கு தனியாக அது வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அதிலிருந்து நமக்கு தேவையானதை அறுவடை பண்ணிக்கலாம். இப்போ இந்த கார்த்திகை பட்டத்துக்கு நிலம் தயார் செய்யறதுக்காக என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, விதைகள் எல்லாம் ஏற்கனவே போட்டிருந்த இந்த ஜாம் புளிச்சையெல்லாம் அறுவடை பண்ணிட்டு இருக்கிறோம். அறுவடை பண்ணி கட்டிட்டு இருக்கிறோம். இது எல்லாமே ஜாம் புளிச்சை. இது பார்த்தீங்கன்னா வாழைவரை. வாழைவரையிலே செடி கொடி ரெண்டு இருக்கு இல்லையா, தம்பட்டா வரைன்னு சொல்லுவோம். இது செடியில் காய்க்கக்கூடியது. அதோடைய பூ, அதோடைய காய் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பிஞ்சு. இதிலே பெரிய காய் இருக்கும், நெற்றுகள். இதுதான் நிறைய நடவு செஞ்சிருந்தோம். இதோடைய விதைகள் தேவை அப்படின்னா எடுத்துக்கலாம், நிறைய இருக்கும். இதோ ஜாம் புளிச்சை அறுவடை பண்ணி கட்டி வச்சிருக்கிறோம். இதை எப்படி நம்ம பார்த்து, எதை பார்த்து இதை நம்ம இந்த விதைகளை அறுவடை பண்ணணும் அப்படின்னா, இந்த நெற்றுகளை கவனிக்கணும். இதில் இருக்கக்கூடிய இலைகள் எல்லாமே கீழே கொட்டிருச்சு. நெத்தாகி அதோடைய இலைகள் எல்லாமே பழுத்து கீழே கொட்டிருச்சு. இப்போ இங்கே கவனித்து பார்த்தோம்னா இதில் விதை எப்படி தேர்ச்சியாக இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். இதை ஏன் ஜாம் புளிச்சை அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த பெட்டல்ஸை எடுத்து நம்ம ஜாம் செஞ்சுக்க முடியும். இந்த பெட்டல்ஸ் எடுத்து நம்ம ஜாம் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த இடம் பார்த்தீங்களா, நல்ல மரம் கலரில் நல்லா செவந்துருச்சு. இதில் உள்ளே இருக்கக்கூடிய விதைகள் வந்து நல்ல தேர்ச்சியாக இருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா இது பிஞ்சு, இது ஒரு சில இது அப்படி தான் இருக்கும். இதை பார்த்தோம் அப்படின்னா மற்றதும் வெடித்து கொட்டிருங்கிறதுனால இப்போ நம்ம இதை இலையை அறுவடை பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ இது பச்சையாக இருக்கிறது பிஞ்சு, இந்த மாதிரி கலர் மாறி இருக்கும், பழுத்திருக்கும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா முத்திருச்சு. அதுலேருந்து நம்ம விதைகளை உள்ளே எடுத்துக்க முடியும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், உள்ளே வந்து நல்லா நெத்தாயிடுச்சு. இதுலேருந்து விதைகள் அறுவடை பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ இதோட விதைகள் பார்த்தீங்கன்னா பார்க்கவே நல்ல காய்கள் நல்லா பெருசு பெருசாக நல்லா இருக்கும். இதில் நடவு செஞ்சுருந்தோம். இப்போ இதில் நடவு செஞ்ச எல்லாமே விதைகள் அறுவடை பண்ணோம். கிட்டத்தட்ட நிறைய விதைகள் கிடைக்கும் இந்த தடவை ஜாம் புளிச்ச. இந்த காய்களை பார்க்கவே இந்த இதில் இருக்கக்கூடிய அனைத்துமே கீழே கொட்டிருச்சு. இலைகள் பூரா கொட்டிட்டு காய்கள் மட்டும் இருக்குது. நல்ல ஆள் உயரம் மண்டி ரெண்டு சைடும் நல்லா படர்ந்து இருந்தது. இந்த பெட்டல்ஸை எடுத்து நம்ம காய வச்சு அதில் பவுடரும் செஞ்சுக்க முடியும். பவுடர்னா நம்ம இப்போ ரஸ்னா பவுடர்லாம் வாங்கி கடையில் வாங்கி சாப்பிட்றோம் இல்லையா, அதை தவிர்த்துட்டு இதையும் நம்ம உணவில் எடுத்துக்க முடியும். அதுக்கு மாற்றா இப்போ இந்த நிலமும் அதே மாதிரி நம்ம ஓரங்களில் இருக்கக்கூடிய மரங்களை கவாத் பண்ணி உள்ளே போட போகிறோம். அதுக்கு முன்னாடி அதில் இருக்கக்கூடிய விதைகளை மட்டும் இப்போதைக்கு அறுவடை செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்போ இதான் வாழை வரையில செடி, இதுவும் காய்ச்சிட்ருக்கு. நல்லதுங்க, காணொலியோட இறுதிக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி உங்கள் நிலத்தை ரொம்ப எளிமையாக வளப்படுத்தணும் அப்படின்னா வரப்பு ஓரங்களில் மரம் நட மறுக்காதீங்க, தவறாதீங்க. தாராளமாக மரம் நடவு செய்யுங்க. நிறைய தழைச்சத்துக்களை நிலத்தில் சேர்த்துக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு விவசாய நண்பர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து உதவுங்க. அவங்களும் இந்த மாதிரி தழைச்சத்துக்களை நிலத்தில் சேர்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். நன்றி. அடுத்தடுத்த காணொலிகளில் சந்திப்போம்.